இன்னைக்கு சனிக்கிழமைனா நம்ம பெரியம்மா கோயிலுக்கு போயிருந்தாங்க. அவர் பெருமாள் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து இது மே மேலே வந்து சனிக்கிழமை அலோவ் பண்ணுவாங்க. இப்போ கோபுரத்துக்கு மேலே வந்து ஒரு பெருமாள் இருக்கார். அவரை பார்க்கலாம்ன்றக்காண்டி அப்படியே மேலே படியில் போனாங்க. பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. நம்ம கூடலழகர் பெருமாள் கோயில் தாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் தெரியுது. சுற்றி அந்த கோயிலோட அமைப்பு வந்து மேலே இருந்து பார்க்கும்போது பாருங்கள் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சுற்றி சுற்றி நம்ம இங்கேருந்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள் எல்லா வீடு வாசல் எல்லாம் எல்லாமே பார்க்கறது சூப்பராக தெரியுது. சாமி இங்கேருந்து கோபுரத்துலேருந்து பார்க்கும்போது வந்து அவ்வளோ அருமையாக வந்து தெரிஞ்சிச்சுங்க. இந்த மாதிரி மாடியில் போய் பார்க்கணுன்னா அதுக்கு வந்து ஒரு இருபது ரூபா கோயில் நிர்வாகம் சார்பில் வந்து டிக்கெட் வாங்குவாங்க. அந்த இருபது ரூபா டிக்கெட் நம்ம வாங்கிட்டு தான் மேலே கோயிலுக்கு மேலே கோபுரத்துக்கு மேலே போகணும். இப்போ தாங்க இங்கே வந்து பெருமாள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே படுப்பார். இந்த கோயிலோட கோபுரம் தாங்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே கீழே வந்துட்டு சரி ஏதாவது இன்றைக்கி சனிக்கிழமை அப்படியே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு சரி அப்படியே நம்ம கோபுரத்துல சுற்றி அப்படியே கோயிலை பார்த்தோங்க. அதில் உள்ள அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நம்ம இப்போ கோயில் பெருமாள் கோயில் வார வாரம் போகிறோம், எல்லாம் பார்க்குறோம். இருந்தாலும் பாருங்கள் அந்த கோயிலோட இந்த மதுரையில் உள்ள கோயிலே வந்து நூற்றி எட்டு நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இது ஒன்றுங்க அந்த கூடலழகர் பெருமாள் கோவில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாமியை கும்பிட்டு இந்த துளசி மாடம் பக்கத்தில் பாருங்கள். இந்த துளசி மாடத்தை பார்த்து ஒரு சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு விளக்கு போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை வந்து கூடலழகர் பெருமாள் கோயில் சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் இந்த கோயில் திருவிழாலாம் வருது. அதுக்கான ஆடி மாதம் உற்சவ நிலத்தில் எல்லா டீட்டெயிலாம் எழுதி போட்டிருந்தாங்க. பார்க்காதவங்க அதை பார்த்துங்க. சாமியும் ஃபுல்லாக பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒருத்தர்லாம் விளக்கு போட்டாருங்க. அன்றைக்கி சனிக்கிழமை ஃபுல்லாக விளக்கு போடுறது கூட்டம் செம்மையாக இருந்துச்சு. இந்த துளசி மாடம் தாங்க ரொம்ப ஒரு இவ்வளோ தூரம் வச்சு இதுமாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்க அழகாக இருந்துச்சுங்க.